வணக்கம். சட்டப்பேரவையில் விஜயின் குரலாக ஒலித்த எடப்பாடி பழனிச்சாமி. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நேற்று கூடியது. நேற்று இறந்து போனவர்களுக்கு இரங்கல் தீர்மானத்தோடு ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் இன்று அவை கூடியது. கரூர் பெருந்துயர சம்பவத்தில் இறந்து போனவர்களுக்காக அனைத்து கட்சியின் சார்பிலும் விவாதம் நடைபெற்றது. அப்பொழுது எதிர்க்கட்சி பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி பேசும்பொழுது, கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு காரணம் ஆளும் திமுக அரசு, அவர்களின் அலட்சிய போக்காலும் காவல்துறையினுடைய செயல்பாடற்ற தன்மையாலும் தான் நாற்பத்தோரு உயிர்களை நாம் இழந்துள்ளோம். அதற்கு முழு பொறுப்பை திமுக அரசுதான் ஏற்க வேண்டும். கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும் பொழுது எதற்காக இந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளித்தார்கள்? இதே வேலுச்சாமிபுரத்தில் நான் பொதுக்கூட்டத்தில் பேச அனுமதி கேட்டபோது அப்பொழுது திமுக அரசு மறுத்தது. விஜய்க்கு மட்டும் எதற்காக வழங்கினார்கள்? அப்பொழுது அவரை சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவா? இந்த இடம் குறுகலான இடம் என்று அப்பொழுது எனக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்படியென்றால் விஜயை குறுகலான இடத்திற்கு கொண்டு சென்று சிக்க வைக்க திமுக அரசு இதுபோன்ற நாடகத்தை மேற்கொண்டதா? மேலும் இறந்து போனவர்களுக்கு ஒரே நாளில் உடற்கூறு ஆய்வு இரவோடு இரவாக நடத்தப்பட்டுள்ளது. இது எப்படி சாத்தியம்? மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டாலும் கூட போதுமான இடம் இருந்ததா? இது என்னுடைய கேள்வி இல்லை, நீதிமன்றத்தின் கேள்வி. மேலும் கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவத்தில் இறந்து போனவர்களை சென்று சந்திக்காத திமுக முதலமைச்சர், திமுக அமைச்சர்கள் இங்கு மட்டும் ஓடோடி வந்ததற்கு காரணம் என்ன? கரூர் சம்பவத்திற்கு திமுக அரசு தலைகீழாக நின்று அனைத்து செயலையும் செய்ததாக கூறுகிறார்கள். இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்று அவர்கள்தான் இதற்கு நிவாரணம் தேடிக்கொள்ள வேண்டுமே தவிர மற்றவர்களை பொறுப்பாக்க கூடாது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மீது துளிகூட தவறு இல்லை. அவர் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார், குறித்த நேரத்தில் வந்தார், ஆனால் காலதாமதமாக வந்தார், அவர் மக்களை சந்திக்கவில்லை என சப்பை காரணங்களை கூறி திமுக அரசு இந்த வழக்கிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள திட்டம் தீட்டுகிறது. அதை ஒருபோதும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வரும் காலத்தில் தமிழக மக்கள் இதற்கு சரியான பாடத்தை ஆளும் திமுக அரசுக்கு புகட்டுவார்கள். மேலும் கிட்னி திருட்டில் திமுக அரசு கைதேர்ந்து செயல்பட்டு வருகிறது. திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் தான் ஒருவர் கிட்னி திருட்டை முன்னின்று செயல்படுத்தி வருகிறார். அவர்களது மருத்துவமனையில் தான் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு ஆளும் திமுக அரசு எந்தவிதமான பதிலும் அளிக்கவில்லை. டாஸ்மார்க் முறைகேட்டில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதற்கு பதில் ஏதும் இல்லை. தொடர்ச்சியாக மீண்டும் அதே ஊழல் செய்த அமைச்சர்களையே திமுக அரசு மீண்டும் மீண்டும் அதே இடத்தில் அமர்த்தி அழகு பார்க்கிறது. இதுதான் திமுக அரசினுடைய ஆளுகின்ற லட்சணம். இதை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மிக விரைவில் திமுக அரசை நிராகரிப்பார்கள் என்று கூறியிருந்தார். மேலும் சட்டப்பேரவையில் விஜய்க்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சியும் வாதிட்டது. அதே சமயத்தில் திமுகவின் அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர் போன்றோர்கள் அதற்கு முக்கிய முழு பொறுப்பு ஏற்க வேண்டியது விஜய் மட்டுமே, வேறு யாரும் இல்லை. கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவத்தில் அவர்களாக விஷசாராயத்தை அருந்தி இறந்து போனார்கள். அதற்கு அரசு பொறுப்பேற்க முடியாது. இதே எடப்பாடி பழனிச்சாமி தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு நேரில் சென்றாரா என்று பதிலளிக்க வேண்டும்.
தமிழக வெற்றிக் கழகத்தினர் குறித்த நேரத்தில் அங்கு சென்றிருந்தால் இதுபோன்ற அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்காது. அசம்பாவிதம் ஏற்பட்டதற்கு காரணம் நேரம் தவறி அவர்கள் சென்றதுதான். இதற்கு திமுக அரசு எந்த விதத்திலும் பொறுப்பேற்காது. விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விசாரணையின் முடிவில் அனைத்தும் புலப்படும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுகவின் கூட்டணி கட்சிகள் அனைத்தும் விஜய் மீது குற்றம் சாட்டியும் பாஜக, அதிமுக மற்றும் பாமகவின் அன்புமணி அணி போன்றவர்கள் திமுக அரசின் மீது குற்றம் சுமத்தியும் பேசி வந்தார்கள். நன்றி.